பாடி மிக பரவசமாய் பணிவார்க்கு பாவையுடன் நீடிய கோலம் காட்ட. உடனே பாடினோடனே சாமி என்ன பண்றாரு பாருங்க, அம்பாளோட பிரத்யக்ஷமா தோன்றி காட்சி கொடுக்கிறார் என்று சொல்கிறார் சேக்கிழார் சாமி. பாடி மிக பரவசமாய் பணிவார்க்கு, யார் பணிந்தார்? சுந்தரமூர்த்தி சாமி. அவருக்கு என்ன கிடைச்சது? பாவையுடன் நீடிய கோலம் காட்ட. அம்பாலோடு கூடியிருக்கக்கூடிய கோலத்தை காமிக்கிறாருங்க. நிறைந்த வெறுப்புடன் இறைஞ்சி சூடிய அஞ்சலியினராய் தொழுது புறம் போந்து அன்பு கூடியமை தொண்டர் உடன் கும்பிட்டு அங்கு இனிதமர்வார் என்று அடியார்களோட கும்பிட்டு வெளில வந்து அந்த ஊர்ல சில நாள் இருக்கிறார். அப்படி மாமலையால் முளைச்சுவடும் வளைத்தழும்போம் அணிந்த மதி பூமளிவார் சடையாரை போற்றி அருள் அதுவாக. அதுவாகனா ஒரு கண்ணோட தான் நமக்கு இங்கே அருள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அமைதி அடைவது. அதுவாக தேன்மலர்வார் பொழில் காஞ்சி திருநகரம் கடந்து அகல்வார். ஏன்னா போகிறது திருவாரூருக்கு இல்லையா, காஞ்சிபுரத்தை செட்டில் ஆகிட முடியாது. அதனால் காஞ்சிபுரத்தில் கிடைச்சது இந்த அளவு இந்த அளவுக்கு தான் அருள். கண்ணு ரெண்டையும் கொடுப்பாருன்னு நினச்சேன் இல்லையா, ஒரு க ஒரு கண்டு தான் கொடுத்துருக்கார் இல்லையா. தவணைக்காரராக இருந்திருப்பார் போல் சாமி, தவணையாக தானே கொடுக்குறாரு. இப்போ இப்போ ஒரு கண்ணு கொடுத்ததுக்காக நீ சுந்தர சாமி போட்டு படுத்துன்னு முடிவு பண்ணிட்டார், அவ்வளோதான். ஒரு கண்ணு கிடச்சிருச்சா, காஞ்சிபுரத்தை வந்து கொஞ்சம் நைஸ் ஐஸ் வச்சு ஒரு கண்ணு வாங்கிட்டான்.
ரெண்டு கண்ணு குத்தம் இங்கே படுத்து முடிச்சிருவாரு.
ஆனாலும் சும்மா விடக்கூடாதுன்னு என்ன பண்ணார், ஒரு கண் பார்வையோட ஒரு தோல் நோயம் கொடுத்துட்டார் அடுத்தது சாமி.
அங்க ஒரு பக்தி முதலீடா போனாதான் அவரும் வந்து
அதாவது எத்தன்மை இவர் திருத்தொண்டு இருங்கையிலே அத்தர் திரு அடியினைக்கீழ் சென்ற சென்றடைய அவர்தம் திரு மெய்மை நிலை அன்பு நுகர்ந்து அருளுவதற்கு சித்தமகிழ் பைரவராய் திருமலை நின்று அணைகின்றார் அப்படின்னு அந்த அன்பை நுகர்ந்து அருளுவதற்காக சாமி வருகிறார்னார். அடியாரை போட்டு அந்த நிகழ்ச்சிகளில் சில விஷயத்தை போட்டு வளைச்சாதான் அவங்க அன்பை இன்னும் அதிக அதிகமாக காண்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த துன்ப நிலையில கூட அவரை கைவிடாமல் நீ தான் எனக்கு தலைவன், உன்னை விட்டு எனக்கு யாருன்னு அவங்கள்ட்டையே போராடக்கூடிய, அவர்கிட்டயே போராட அந்த குணத்தை சுவாமி ரொம்ப விரும்புகின்றார். அந்த அன்பு ரொம்ப விரும்புகின்றார். துன்பிலா தொண்டர் கூடி தொழுது அழுது ஆடிப்பாடும் அன்பலால் பொருளும் இல்லை. அவருக்கு வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம பூஜை பண்ணுறோம், பூ கொடுக்குறோம், தண்ணீர் ஊற்றுறோம், சந்தனம் வைக்கிறோம், குங்குமம் வைக்கிறோம், விபூதி அபிஷேகம் பண்ணுறோம், பால் தயிர் மோர்னு எல்லாம் அபிஷேகம் பண்ணுறோம். ஆனால் அவருக்கு நாம கொடுக்குறோம் இல்லையா? ஆனால் அதெல்லாம் அவர் பொருளாக கொள்வதில்லை. அவர் எதை பொருள் கொள்ள, நம்ம அன்பை தான் அவருக்கு முதலீடாக பெறுகிறார். நம்மகிட்டேருந்து அவர் எதிர்பார்க்கறது அன்பு, அன்பு, அன்பு. அந்த அன்பை அவர் எப்படி அனுபவிப்பார்?
எந்த நிலையில நம்ம மீது அவன் அன்புல இருக்கான் பார் அப்படிங்கிறது எண்ணி பார்க்கும்பொழுது தான் வரும். அதுக்காக தான் போட்டு படுத்துறது மாதிரி தெரியுது இல்லையா? அதுக்காக தான் சுந்தரமூர்த்தி சாமியும் போட்டு படுத்துறாரு போட்டு ஒரு கண்ணு தான் அது. அது அருள் அதுவாக தேன்மலர்வார் பொழில் காஞ்சி திருநகரம் கடந்து அகல்வார் பாமலர் மாலைப்பதிகம் திருவாரூர் மேல் பரவி அப்படின்னு. பாமலர் மாலைப்பதிகம்னா மலர் மாலைப்பதிகம், பாக்கால் ஆழ திருக்கப்பட்ட மாமலர் மலைப்பதி மாலை மாலையாக தொடுக்கப்பட்ட பதிகத்தை திருவாரூரை நினைத்தே பாடுறார். ஒருவேளை காலையில் கிளம்பிட்டார் போடுறது சாமி, அதனால் புறநீர்மையில் பாடுறார். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார் பாட்டை. போகும்போதே பாட்டு போகிறார். முந்தி ஏழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பராமரியா தென் திரு ஆரூர் ஊக்கு எந்தை பிரானாரை என்று கொள்கை இதுவதே. பா எவ்வளோ தூரம் காஞ்சிபுரம் எங்கே இருக்குது, திருவாரூர் எங்கே இருக்குது இல்லை, கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோமீட்டர் வச்சுக்கலாம். இன்றைக்கி பஸ்ஸில் வேகமாக வந்தாலே ஆறு மணி நேரம் ஆகுது.
அதான் ஒரு பாட்டு இருக்கு, என்றும் என்றும் சென்று காண்கிறேன் திருவாரூரே சிந்திப்பேன். எங்க போனாலும் திருவாரூர் வழிபாடு தான் வழிபாடு பண்ணுவேன்.
ஆமாம்மா, கங்கை சடையில் கறந்தானே அந்த பாட்டில் வரும். அங்கே போவேன் ஆயிடினும் அங்கே வந்தன் மனத்துண்ணை, அதில் சொல்வார். திருவா திருவையாறில் திருவாரூரே சிந்திப்பேன். இந்த பரவும் பரிசு ஒன்று அகலேன் அந்த பதியத்தில் சொல்றார். திருவாரூரே சிந்திப்பேன்.
இவங்க எப்படி போனாங்க? நம்ம இவ்வளோ வயசுலயே முடியல, போக முடியல.
நடந்துதான் யாத்திரையாக தான். இப்போ இருந்தாலும் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிருக்கு போய் சார்.
டைமிங் எவ்வளோ டைமிங்?
பேக் பண்ணி நின்று நின்று போகிறதுக்கு இல்லை. ஒரே ஷ இப்போ சென்னையிலேருந்து இங்கே வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிறாங்க. ஒரு மூணு நாள் நடப்பாங்களா?
நீங்க இப்ப இருக்கிற ரூட்டை பார்த்தீங்கன்னா அது லாங்கா தெரியும். அப்போ அவங்க போனது எல்லாமே ஷார்ட்
ஒரு மூணு நாள் நடப்பாங்களா? ஃபைவ் டேஸ் ஆகுது.
தான் பாருங்க. இப்ப இருக்கிற பாதையை பாருங்க.
ஒரே நடையாக பிடிச்சா ஃபைவ் டேஸ் ஆகிடுது. அப்போயே அவங்க தங்கி தங்கி தான் போகிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க தங்கி இருந்து கேம்ப் போட்டு பல தலங்களை தரிசித்து அங்கே ரெண்டு நாள் தங்கி அங்கே ரெண்டு நாள் தங்கி தான் போகிறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே போயிருப்பாருன்னு வச்சுக்கலாம்.
ஒரு மணி நேரம் நடந்தா அஞ்சு கிலோ.
அப்படியே மாலை பதிகம் பாட எப்படி அந்தியும் நண்பகலும் என எடுத்து ஆர்வத்து உடன் அசையால் எந்தை பிரான் திருவாரூர் என்று கொள்கை இதுவதென்று சந்த இசை திருவார் சந்த இசை பாடி போய் தாங்கரிய ஆதரவு வந்தனைய அன்பருடன் மகிழ்ந்து வழி கொள்கின்றார் அப்படின்னு வழியில போறார். பதிகம் பார்த்துருவோமா? அந்தியும் நண்பகலும். பெருமானை எப்பொழுதும் திருவைந்தெழுத்து சொல்லி இறைஞ்ச வேண்டும் என்பது இந்த பதிகத்துடைய கருத்தாக இருக்கிறது. அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி, பதம் இங்கே தான் பயன்படுத்துகிற அந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி உண்விளக்கம் படிக்கும் பொழுதோ திருவருட்பயன் படிக்கும் பொழுதெல்லாம் திருவைந்தெழுத்துங்கிற எழுத்துன்னு சொல்லிவிட்டு அதுக்கெல்லாம் பொருள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஒரு எழுத்து ஒரு மொழி ஒரு மொழி அப்படின்னு ஒரு தமிழில் இருக்கும். கை தை சை அப்படின்லாம் வருது இல்லையா? தை அப்படின்னாக்க தைக்கிறதுன்னு அர்த்தம், கைன்னா கரம் அப்படின்னு அர்த்தம்.
இதுவே ஓரெழுத்து ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம், ஹவுஸ் ஃப்ளை அந்த பூச்சியை குறிக்குது, இல்லை இருக்குது. அதுபோல் சி வ ய ந ம என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து எழுத்துக்களும் ஐந்து சொற்களாக இருக்குது. அதனால் அஞ்சு பதம் என்று சொல்லுகிறார். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடா முன்னர். நான் திருவாரூர் போகிறதுக்குள்ளே என் உயிர் போயிட்டுதுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயப்படுறார் சாமி. காஞ்சிபுரம்னா திருவாரூர் போகிறதுல உயிர் போயிட்டுதுன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா வல்வினை மூடாமுன், என்னுடைய வல்வி வினை தான் இங்கே கண்ணு தெரியாமல் ஆக்கி வச்சிருக்கு. ஒரு கண்ணு மட்டும் பதுக்கி கிடச்சிருக்கு. ஆனால் இன்னொரு கண்ணும் தெரியறதுக்குள்ளே திருவாரூர் போய் சேர்றதுக்குள்ளே எனக்கு உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படுறார் சாமி. அதனால் சிந்தை பராமரியா தெந்திரு ஆரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவது, என்றைக்கு போய் சேருவது அவரை, எத்தனை நாள் இருக்குமோ, போய் சேர முடியுமா போய் சேர முடியாதா என்னன்னு தெரியவில்லையே என்று நினைக்கிறார். நின்ற வினை கொடுமை நீங்க இரு பொழுதும் துன்று மலரிட்டு சூழும் வளஞ்செய்து தென்றன் மனம் கமழும் திரு தென்திரு ஆரூர் புக்கு எந்தன் மனம் குளிர என்று கொள் எய்துவதே அப்படின்னாரு. நின்ற வினைக்கொடுமை என்று சொல்கிறார். வினைக்கொடுமை இந்த வினையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அப்போ நமக்கு நோய் வந்திருக்குன்னா என்ன காரணம்? வினை காரணம் சொல்லுகிறார். நீங்க இருபொழுதும் துன்று மலரிட்டு, துன்றுனா நெருக்கமாக, துன்றுதல்னா நெருங்குது, நிறைய மலரிட்டு சூழும் வளம் செய்து சுத்தி வளம் வந்து தென்றன் மனம் கமழும், தென்றலுடைய வாசம் வீசக்கூடிய திருவாரூர்னர் தென்றல் மனம் கமழும் அப்படின்னு தென்றல் புகுந்தளவும் திருநாகேஸ்வரத்தான்னு பாடுகிறார். குன்றமலக்குமரி அப்படிங்கிற பதிகத்தில் தென்றல் புகுந்துளவும் திருநாகேஸ்வரம்னார். ஞானசம்பந்தர் குன்றவார் சிலை பதிகத்தில் தென்றலார் மணி மாட மாளிகை அப்படின்னார். அதனால தென்றல் வீசக்கூடியதாகிய தென்றல் எங்கிருந்து வரும்? தென் திசையிலேருந்து வரும் வரும். வேற எங்கேருந்து வருது? பொதிகையிலேருந்து வரும். பொதிகை மலையிலேருந்து வந்தாதான் அது தென்றல் அப்படிங்கிறார். அது மலையம்னு அதுக்கு பேர். மலையமாருத்தம் அப்படின்னா மலையமாருத்தம்னு ராகமே இருக்கு. தென்றல் மனம் கமழும் தன் திரு ஆரூர் புக்கு எந்தன் மனம் குளிர என்று கொள் எதுவதே. இந்த மனம் குளிரும்படியாக என்றைக்கு நான் திருவாரூர் போய் சேர்வது? முன்னை முதற் பிறவி மூதறியாமையினால் பின்னை நினைந்தனவும் பேதுரவும் ஒழியச்சை ஒழிய சென்னல் வயற்கழனி தென் திரு ஆரூர் புக்கு என் உயிர்க்கு என்ன முதை என்று கொள் எய்துவதே. முன்னை முதற்பிறவி மூதறியாமையினர். மூதறியாமைன்னு முதற்பிறவியில அறியாமையிலிருந்து நான் முதற் பிறவியிலிருந்து கர்மம் செய்து கொண்டே திரும்ப திரும்ப பிறவியில் வந்து கொண்டே இருக்கிறேன். சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம், சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம், சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம், அப்படியே அந்த சுழற்சி இருந்து கொண்டே இருக்கிறது. பின்னை நினைந்தனவும் பேதுரவும் அறியாமையினாலே இன்னும் செய்து கொண்டே ஒழிய சென்னல் வயற்கழனி தென் திரு ஆரூர் புக்கு, மருதநல கஷேத்திரம் இல்லையா, அதனால சென்னல் வயற்கழனி தென் திரு ஆரூர் புக்கு என் உயிருக்கு இன்ன முதுனர். என் உயிருக்கு அமுதாக இருக்கக்கூடிய பெருமான் அங்கே இருக்கார். அப்போ இங்கே இல்லையா இருக்கார். ஆன்மார்த்தம் மொத்தம் அந்த தலத்துடைய விசேஷம் அவருக்கு ரொம்ப ஈடுபாடாக இருக்கு. இப்போ சிதம்பரத்தில் இருக்கிற சாமி தான் அண்ணாமலையில் இருக்கார், அவர் தான் ஆரூரில் இருக்கார். ஆனால் அண்ணாமலை கொடுக்கக்கூடிய அனுபவம் சிதம்பரம் கொடுக்காது, சிதம்பரம் கூடிய அனுபவம் அண்ணாமலை கொடுக்காது, ஆரூர் கொடுக்கக்கூடிய அனுபவம்.
ரெண்டு போன வேலை தான் பண்ணுது.
அந்தந்த தலத்துக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா, அது அவங்கங்க தான் கொடுக்கும். அதனால் சாமி எல்லா இடத்துலையும் ஒரே ஆள் தான். அவர் மட்டும் அந்த ஊருக்காராக மாறிடுவார் போய். நாமானா அந்த ஊருக்கு போனால் வெளியூர் ஆள் தான். ஆனால் அவர் மட்டும் என்ன பண்ணுவார், அந்த ஊருக்கு போய் அந்த ஊராக்காரராக ஆயிடுவார் அவர். இதுதான் அவருக்குள்ள விசேஷம்.
ஐயா, இவர் பார்த்த வேலை தான் அது.
<laughs>
ஆயிரம் ஊர் ஆயிரம் விசேஷம் போன வாரம் அது இவர் பார்த்த வேலை. ஆயிரம் ஊர் ஆயிரம்.
அந்தந்த ஊர் இந்த
அது இவர் பார்த்த வேலை தான் உங்களுக்கு.
அதனால நல்ல நினைப்பொழிய நாள்களில் ஆறு உயிரை கொல்ல நினைப்பனவும் குற்றமும் மற்றொழிய. கண்மம்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்கிறார் பாருங்க. நல்ல நினைப்பு ஒழியுது. ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குதுன்னா அது நல்லதை பார்க்காம அதில் கெட்டதை மட்டுமே பார்க்கறதுன்னு அர்த்தம் இல்லையா? சில பேருக்கு அதுதான் தெரியும். அந்த வீட்டுக்குள்ளே வருவாங்க, இந்த இடத்துல இதை நீங்கள் இங்கே வச்சிருக்கக்கூடாது, அந்த இடத்துல அதை வச்சிருக்கக்கூடாது அப்படிம்பாங்க இல்லையா? இந்த ஜன்னலை இங்கே வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க இல்லையா?
ஆமாங்க, வாசு இவர் தான் சொல்லுவார்.
இந்த உள்ள வந்தோடனே இந்த ஜன்னலை இங்கே இருக்கக்கூடாது, இது அங்கே இருக்கக்கூடாது, இது இங்கே இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க
ஆமா. ஆ, இதை வச்சுக்கிறீங்க கரெக்ட்.
அப்படிம்பாங்க. இது நல்ல நோக்கம். வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. குறை சொல்லணும் நோக்கம் இருக்கும். கட்டின வீட்டுக்கு நொட்டினம் சொல்ல வருவான்பாங்க. வீடை கட்டிட்டாக்க வீடை குடிபாக பத்திரிக்கை வச்சோன்னு வந்தோடனே, அப்படியா இந்த மாடிப்படி நீங்கள் எப்படி வச்சிருந்துருக்கீங்க, எங்கள் வீட்டில் அப்படி தான் நாங்கள் வச்சுருக்கிறோம், அங்கே ஒரு வீட்டில் இப்படி தான் பண்ணாங்க, அங்கே டைல்ஸ் எங்கே வாங்குனீங்க? அப்படியா, எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பத்து ரூபா, நான் ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருப்பேன். அம்மா வீடு கட்டுறோன்னு தெரியாதா? ஐயோ கூப்பிட்டு செஞ்சுருக்கலாம் இல்லையா? அதனால் நல்லது நடந்ததுன்னா அதில் நல்லதை பார்க்க தெரியாது. அதில் அவர்களுக்கு தெரிவதெல்லாம் என்னது தான், கெட்டது தான் தெரியும். அப்படி யார் இருக்காங்கன்னு பார்த்துக்க வேண்டியதான் நம்ம. நல்ல நினைப்பு ஒழிய நாள்களில் ஆறு உயிரை கொல்ல நினைப்பதும், உயிர்களை கொலை பண்ணி சாப்பிட்றது சொல்லுகிறார். ஆறு உயிரை கொல்ல நினைப்பனவும் குற்றமும் அற்று ஒழிய, இதெல்லாம் வினையினால. குற்றருவர் கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவெல்லாம் சொற்றருவரை செய்த தீமை இம்மையே வரும் திண்ணமேனர். கொல்ல நினைப்பனவும் குற்றமும் அற்று ஒழிய செல்வ வயற்கழனி தென்திரு ஆரூர் புக்கு. செல்வ வயற்கழனி தென்திரு செல்வ செல்வ திருவாரூர் அப்படின்னார். திருவாரூர் நிகழ் செல்வம்னார் சேக்கிழார் சாமி. அதை திருவாரூரில் திருவாதிரை நாள் கொண்டாடுறதே செல்வம்ட்டாருங்க சேக்கிழார் சாமி. செல்வம்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்? பேங்கில் ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கிறது, வீடு நல்லா கட்டி வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிறது, நினச்சப்பெல்லாம் காசு கையில் வரணும், நினச்ச இடத்துக்கு போகிறது, அந்தஸ்தாக இருக்கிறது, நல்லா கார் இருக்கிறது, அதை தான் செல்வம்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். செல்வம்னு சேக்கிழார் சாமிகிட்ட என்ன சொல்கிறாரு? திருவாரூரில் திருவாதிரையை தரிசனம் பண்ணுறது தாங்க செல்வன்ட்டார் அவர் இல்லையா? செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வம் அப்படின்னார். அதனால அந்த திருவாரூர் நிகழ் செல்வம் அப்படிங்கிறார். அது எங்கால அவர் அப்படிதான் இருப்பார். நான் திருவாரூரை சொல்றேன், அவர் நடராஜா கிட்ட கூப்பிட்டு வந்துட்டார் பார்த்தீங்களா இல்லையா? அவர் செல்வ திருவாரூர் நான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் அவர் செல்வர் வாழ்த்தில்லை இல்லை அவர். அதனால செல்ல வயற்கழலி தென்திரு ஆறு ஆரூர் புக்கு, செல்வ வயற்கழலி தென்திரு ஆரூர் புக்கு எல்லை மிதித்த அடியன் என்று கொள்ள எய்துவதே. அந்த திருவாரூருடைய எல்லை நான் என்று மிப்பது போய் இந்த ஊருடைய என்னைக்கு போகிறது ரொம்ப தூரத்தில் இருக்குன்னு சாமி கவலைப்படுறாரு ரொம்ப. கடுவரி மாக்கடலுள் காய்ந்தவன் தாதையை முன் சுடுபொடி மைக்கணிந்த சோதியை வன் தலைவாய் அடுபுலியாட இணையாதியை ஆரூர் புக்கு இடுபலி கொள்ளியை நான் என்று கொள் எய்துவதே. கடுவரி மாக்கடலுள் காய்ந்தவன் தாதையை முன் சுடுபொடி மெய்க்கணிந்த தாதையை முன் காய்ந்தவன். அது என்ன உரை எழுதியிருக்காங்க அதுக்கு யாராவது பாருங்க. கடுவரி மா கடலுள் காய்ந்தவன், கடல்ல காய்ந்தவன்னா காய்ந்தவன் தாதை. ஆ புரிஞ்சிருச்சு, முருகப்பெருமானுடைய தந்தையினர்.
தந்தை
கடுவரி மா கடல்னா சூரபத்மனை கடல்ல தானே கொன்னார் அவரு.
சூரபத்மனை கடல்ல வச்சு
ஆ காய்ந்தவனுடைய தாதையை, அது முருகப்பெருமானுடைய தந்தையாகிய சுவாமி. முன் சுடுபொடி மைக்கணிந்த சோதி, அது திருநீர் பூசிருக்கக்கூடிய சோதியை வன்தலை வாய் அடுபுலி ஆடையனை, அடுபுலின்னு அழிக்கக்கூடிய புலியா தோலை உரித்திருக்கிறவன் ஆதியை ஆரூர் புக்கு இடுபலி கொல்லியை நான் என்று கொள்ள எய்துவதேன்னு. இடுபலி கொல்லுனா பலியிடக்கூடிய அந்த பூசக்காரவங்களாம் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் உருண்டை பிடிச்சி பலி வச்சு அதை ஊற்றிட்டு போகிறாங்களே, அந்த பலி, அதை கொல்றவன்னு அர்த்தம்.
அந்த பலிபீடத்தில்
இடுபலின்னா இன்னொன்று பலி வாங்க சாமி வரும்போது பெண்கள் போடக்கூடிய பலியை ஏற்றுக்கொள்கிறார். சூழலி நீர் நிலம் தீவாழ் தீ தாழ் வழி ஆகாசம் வாழ்வுயர் வெங்கதிரோன்வன் தமிழ் வல்லவர்கள் ஏழிசை ஏழ் நரம்பின் ஓசையை ஆரூர் புக்கு ஏழுலகு ஆளியை நான் என்று கொள் எய்துவதே அப்படின்னாரு. சூழொளி நீர் நிலம் தீ தாழ் வழி ஆகாசம் இல்லையா, அந்த இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களையும் சொல்லிட்டார். வாழ்வுயர் வெங்கதிரோன் வன்தமிழ் வல்லவர்கள், புலவர்களுடைய தமிழாக இருக்கக்கூடிய பண்ணினில் சுவையப்பார் பழத்தினில் ரசமப்பா என்னார். ஏழிசை ஏழு நரம்பின் ஓசையை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டாக இருக்கிறார், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சவுண்ட்ஸ் சுரங்களாக இருக்கிறார் சுவாமி. ஆரூர் புக்கு ஏழுலகு ஆளியை நான் என்று கொள் எய்துவதே. கொம்பன நுண்ணிடையால் கூரனை நீரணிந்த வம்பனை எவ்வுயிர்க்கும் வைப்பினை, எல்லா உயிர்களுக்கும் வைப்பாக இருக்கிறார். வம்பன் அப்படின்னா அன்புங்கிற பொருள்ற சொல்கிறாருங்க. கொம்பான நுண்ணிடையால் கொடி போன்ற, அதான் கொடியிடை உமைன்னு பாடினாலே காலையில் கூடிய தேவர் கூடிய லயந்தொடு வாட கொடியிடை உமையவள் காணன்னர். இளங்கொம்பனாலோடும் இணைந்தும் பணைந்தும் அப்படின்னார் திருப்பதி உலர் ஏற்றத்தில் சுவாமி. அந்த அம்பாள் பேரே இளங்கொம்பனால்னு பேர்.
பம்பனை எவ்வுயிர்க்கும் வைப்பினை ஒப்பமரர் செம்பொனை நன்மணியை தென்னா தந்திரு ஆரூர் புக்கு என்பொனை என் மணியை என்று கொள் எய்துவதே. பெருமான் என்னை துதித்து கொண்டே இருக்கிறார். இப்படிலாம் கொஞ்சிறார். ஆரணி நீள்முடி மேலாடரவம் சூடி பாரணிவன் தலையில் பிச்சைகொள் நச்சரவன் சேரணி தன்கழனி தென்திரு ஆரூர் புக்கு ஏரணியம் இறைய என்று கொள் எய்துவதே. ஆரணி நீள்முடி மேல் கங்கையை சிரசில் வைத்திருக்கிறார். ஆடரவு சூடி இப்படி இப்படி ஆடிக்கொண்டே இருக்கக்கூடிய பாம்பை சிரசில் சூடி இருக்கிறார். பாரணி வெண்தலை, பாருனா பார் இல்லை பாருன்னு இருக்கு பாருங்க. பாரு அணி வெண்தலை, பாரு பல தடவை பற்றி பேசுங்க வகுப்புல. கபாலம் இல்லை, கிட்டத்தட்ட நெருங்கிட்டீங்க. வெண்தலைங்கிறதுனால கபாலம். பாருனா கழுகே, வெரி குட். அதில் உட்காந்துருக்கக்கூடிய கழுகு. பாரு சேர்தரு கையர் பராய்த்துறை அரு சேர்தடை அண்ணாலே அப்படின்னார். பாருன்னா கழுகு. பாரணி வெண்தலையில், அது உட்கார்ந்துருக்கக்கூடிய வெண்தலையில் பிச்சைகொள் நச்சரவன் சேரணி தங்கழனி சேரு சூழ்ந்திருக்கக்கூடிய வயல், அது சூழ்ந்திருக்கக்கூடிய திருவாரூர் புக்கு ஏரணி எம்மிரையை என்று கொள்ள எதுவதே. மண்ணினை உண்டு உமிழ்ந்த மாயவனும் மாமலரமேல் அண்ணலும் நர். இது திருமால் கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். கிருஷ்ணர் சின்ன பிள்ளையா இருந்தார். அப்போ தான் மண்டி போட்டு நடந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. வாயில மண்ணள்ளி போட்டார். பிள்ளைங்க என்ன பண்ணும், மண்ணள்ளி வாயில போட்டுப்போம். மண்ணு தின்னியா கிருஷ்ணா கிருஷ்ணா இட்டிங் சாண்ட் அப்படின்னாங்க யசோதா வந்து. நோ மம்மி என்னார் அவர். ஓப்பன் your mouth அப்படின்னாங்க அவங்க. ஒரு ஹா ஹான்னார்ல அண்ட கடாகங்களாம் வாய் உள்ள தெரியுது அவருக்கு. உலகமே ஊழி, ஒரு ஊழியே நடந்து உலகமெல்லாம் அழிஞ்சு உண்டாகி பெரிய பிரளயம் நடந்து அந்த பிரளயத்தில் ஒரு கடலில் ஒரு பெரிய ஆளிலையில் கிருஷ்ணர் தன்னுடைய காலை பிடித்து தப்பிக்கொண்டு அதில் மிதந்து கொண்டே வரக்கூடிய காட்சியை அவங்க வாய் உள்ள பார்க்குறாங்க. அவங்க விளக்கப்படுதுங்களா? அதனால தான் வடபத்திர சாயி அப்படின்னு பேர் அவருக்கு திருவில்லிபுத்தூரில். பத்திரம், வடபத்திரம் அப்படின்னா ஆலமரத்தினுடைய இலை, அதில் சாய்ந்து படுத்திருக்கிறார் சாயி. சாயினா தூங்குறவன், படுத்திருக்கிறவன் அர்த்தம். வடபத்திர சாயின்னு அவருக்கு பேர். அந்த கோலத்தில் தான் அங்கே எழுந்திருக்கிறார் சாமி. திரு திருமால் எழுந்திருக்கிறார்.
இவ்வளவு விஷயத்தையும் நம்ம நாயன்மார்கள் பதிவு பண்றாங்க.
அங்கீகரிக்கிறாங்க.
அதுதான் அதுதான் உண்மையை அங்கீகரிக்கிறாங்க.
உண்மை, அவங்களுடைய பெருந்தன்மை அதுதான்.
அவங்களுடைய பெருந்தன்மையை எப்படி காட்டுகிறது?
அல்ல மண்ணினை உண்டு உமிழ்ந்த மாயன் மாமலர் மேல் அண்ணலும் நன்னறிய, அவருக்கு பெருமை இருக்கு இல்லையா சொல்றாங்க. காரணக்கடவுளர்கள் தானே அவங்களும். நலம் நன்னறிய ஆதியை மாதினோடு திண்ணிய மாம மாமதில் சூழ் தென்திரு ஆரூர் புக்கு எண்ணிய கண்குளிர என்று கொள் எய்துவதே. எண்ணிய கல்லுனா எண்ணிய எண்ணிய கண்ணார். அதனால் கண் எப்படி எண்ணும்?
கண் வழியாக இல்லையா அப்படின்னு நினைக்க மனதுக்குள்ளே எண்ணிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் மனம் பார்க்குமா? கண்ணு தான் பார்க்கும். அதை சொல்லுகிறார், கண்ணால் எப்போ போய் பார்க்க போகிறேன், அதை எண்ணிய கண்ணுன்னார். எண்ணிய கண்குளிர என்று கொள் எய்துவதே. மின்னடும் செஞ்சடையான் மேவிய ஆரூரை நன்னடும் காதன்மையால் நாவலூர்கோன் ஆரூரன் நாவலூர்கோன் ஊரன்னர். காதன்மைனா என்ன? காதல், காதல்னு அர்த்தம். காதல் அப்படின்னு அர்த்தம். காதன் மடப்பிடிங்கிறோம் இல்லையா, காதன் மடப்பிடி க களிறு வருவன கண்டோம் அப்படின்னார். நன்னடு காதன்மையால் நாவலூர் கோன் ஊரன் பன்னடும் சொல்மாலர் கொண்டு எட்டனா பத்தும் வல்லார். இப்படி ச பன்மலர் சொற்களை கொண்டு பத்து பாடல்கள் பாடினார். அதை பொன்னுடை விண்ணுலகம் நன்னுவர் புண்ணியரே. இதை யார் பாடுறாங்களோ அங்கே பொன்னுலகத்துக்கு போவான்னார். இதை தான் அங்கே பிரமாணமாக பார்க்குறார். என்னத்துல கா யானையில் போயிட்டு தூரத்தில் பார்க்குறார்.
உலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார்
பெரிய அங்கே ஒரு மஞ்சள் கலரில் திருகி தக்க தக்க தக்கத்தானே கைலாயம் திரும்பி சொல்றார். மண்ணினை மண்ணுலகில் பிறந்தவை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுவது கொண்டானே என்கின்ற கண்டொழிந்தேன் அப்படின்னார்.
உலகத்தார்.
அதை சொல்லி அதோட பொன்னுடை விண்ணுலகம் நன்னவர் புண்ணியரே என்று சொல்லி நிறைவு பண்ணுகிறார்.